ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து ஃபேட்மேனுக்கு வந்து வார்னிங் கொடுத்தாரு. ஸோ இதில் ஃபேட்மேனும் வந்து பிக் பாஸ் கிட்ட சாரி கேட்டார். ஸோ அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிக் பாஸ் ஷோவே இன்னொரு டூ வீக்ஸ் டூ வீக்ஸ் கூட இல்லைங்க, ஆல்மோஸ்ட் டென் டேஸ்ன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீக் பொங்கலோட கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதில் இது வரைக்கும் எனக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டோ இல்லை இனிமேல் கொடுக்க போகிற சப்போர்ட்டுக்குமே எல்லாருக்குமே ரொம்ப thanks. என் வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணவங்களாகட்டும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. எனக்குமே இந்த ஃபஸ்ட் டைம் இந்த பிக் பாஸ் ரிவ்யூ வந்து ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்ததுன்னு சொல்லணும். நானுமே ரிவ்யூவில் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கலாம், இல்லைனா வந்து என்னோடய ரிவ்யூவோட ஒப்பீனியன் நிறைய பேர் கூட ஒத்து போயிருக்கலாம், ஒத்து போகாமல் இருக்கலாம். பட் ஆனால் ஒரு ஷோ, அது ஒரு பப்ளிக் ஷோ அப்படின்னும் போது நிறைய கான்ட்ரவர்சியாக அதில் இருக்கும், கான்ஃப்ளிக்ட் இருக்கும், பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். அப்படின்னும் போது என்னோடய பெர்ஸ்பெக்டிவை நான் ஓப்பனாக இல்லை எனக்கான தோணுன ஒரு நியூட்ரலான ஒப்பீனியனை எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இது சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். அதையும் மீறி என்னோடய வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. அந்த சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. ஓகே கைஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லோரும் இப்போ ஓல்டு கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வந்திருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். எட்டு பேர் உள்ளே வந்திருக்காங்க. அதை பற்றிலாம் நம்ம இன்னும் வீடியோஸ் போடலை, நான் போடுறேன். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் ஆக்சுவலி வந்து பிக் பாஸ் வந்து ஃபேட்மேனுக்கு வந்து ஒரு வார்னிங், ஒரு வார்னிங் இல்லை, ஆக்சுவலி மூணு வார்னிங் கொடுத்தாரு நேற்றுலேருந்து. இது வந்து எக்ஸ்ட்ரீம் வார்னிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கன்ஃபெஷன் ரூம்லேயே கூப்பிட்டு கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு லிவிங் ரூமில் அவங்க வந்தோடனே அவங்க எல்லாரையும் welcome பண்ணுற விதம். ஏன்னா தேர்ட் கண்டஸ்டண்ட்டாக தான் Ravi Sir உள்ளே வராரு. ஃபஸ்ட்டு வந்தது சுனிதா, அப்புறம் வந்து வர்ஷினி, அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் Ravi Sir கன்ஃபெஷன் ரூம் மூலியமாக தான் உள்ளே வந்தார். அப்படின்னும் போது எல்லாருக்கும் ரிவ்யூ மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். பட் ஆனால் அப்படி ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோட பாசிட்டிவ் ஷேடிங் பாசிட்டிவ் ஷேடு எடுத்து வைக்கிறேங்கிற பேரில் ஒரு விதமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி பாசிட்டிவ் நோட்ஸு சொன்னார். இதில் இன்னொரு கான்ட்ரவர்சி என்னென்னா, அவர் வெளில வந்து அவரால் இந்த சீசன் ரிவ்யூ பண்ண முடியாது. ஏன்னா வந்து கான்ட்ராக்ட் பேஸில் அவர் பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக இருந்ததுனால ரிவ்யூ பண்ண முடியலனாலும் அங்கங்கே ஸ்பேஸ்லேயே ட்விட்டர்லையும் அவரோட ஒப்பீனியன்ஸ் ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணிட்டே இருக்க பட்சத்தில் அங்கே அவர் ஷேர் பண்ண ஒப்பீனியன்ஸ்க்கும் உள்ளே வந்து அவர் எல்லார்கிட்டையும் பாசிட்டிவாக சொன்ன விதத்துலையுமே கொஞ்சம் முரண்பாடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே அது அவரோட என்ன சொல்கிறது, அது அவரோட இஷ்டம், அவரோட ஒப்பீனியன் அப்படின்னு சொல்கிற சொல்கிற வகையில் எல்லாருக்கும் பாசிட்டிவ் நோட்ஸ் தான் கொடுத்தாரு. ஆனாலுமே அது கொஞ்சம் ஓவராக போகிற பட்சத்தில் டூ மச் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்த உடனே வந்து பிக் பாஸ் வார்ன் பண்ணியிருப்பார். அதாவது பிக் பாஸ் வந்து எல்லோரும் உள்ளே வாங்க welcome சொல்லிட்டு சுனிதா welcome back அப்படின்னு சொல்லி சுனிதா, வர்ஷினி, ஃபேட்மேன்லாம் சொன்னோன்னே ரொம்ப ஹாப்பி பிக் பாஸ், இந்த வாய்ஸ் கேட்டதுக்கு நான் எழுந்தே ஓடுவேன், ரன்னிங் ரேஸே விட்டாலும் ஓடுவேன் அப்படிலாம் சொல்லுவார். ஆனால் உடனே வந்து பிக் பாஸ் வந்து ரன்னிங் ரேஸ்லாம் ஓட வேண்டாம், டூ மச் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ அந்தளவுக்கு எல்லாருக்குமே இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு வர பட்சத்தில் இன்னும் சொல்கிறது பவித்ராக்கும் முத்துக்கும் தான் சொல்லலை அப்படிங்கிற இடத்துல வந்து பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணோடனே ஓரளவுக்கு சரி ஓகே நான் கம்ப்ளீட் மட்டும் பண்ணிடுறேன்னு பட்டும் படாமல் பவித்ரா முத்துக்கு சொல்லிடுவார். ஆனால் அது வரைக்கும் வெயிட் பண்ண பிக் பாஸ் வந்து ஏன் பவித்ரா முத்து வரும்போது மட்டும் ஸ்டாப் பண்ணாங்கன்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏன்னா முத்துன்னு வர பட்சத்தில் அது டைட்டில் வின்னர்னு ஓப்பன் அப் பண்ணிடுவாரோ அப்படின்ற இடத்துலையும், இல்லை பவித்ரான்னு வர இடத்துல பவித்ரா ஓட்டிங்கில் லீஸ்டில் இருக்காங்க அப்படின்னும் போது பணப்பெட்டியை எடுக்க பவித்ரா யோசிப்பாங்களோ, அந்த இடத்துக்கு கொண்டு போய் பவித்ராவை வந்து இவர் யோசிக்க வச்சிருவாரோ ஃபேட்மேன் Ravi Sir அப்படிங்கிற இடத்துல பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பவித்ரா கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, எல்லாருக்கும் சொன்னார், எனக்கு சொல்ல வரும்போது பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை சொல்ல முடியாத அந்த விஷயத்த முத்து நீ தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்ல முடியாத அந்த விஷயத்த அங்கங்கே உட்காந்து பேசி பேசி எல்லார் மண்டையும் கழுவுவார். ஆக்சுவலி ஃபேட்மேனோட ப்ளேவே அதுதான். ஃபஸ்ட்டு ஒன் வீக்லையுமே அந்த ப்ளே தான் பண்ணுவார். அண்ட் அது நிறைய பேருக்கு பிடிக்கவும் இல்லை. இன்ஃபேக்ட் எனக்குமே கொஞ்சம் இரிட்டேட் ஆச்சுன்னு சொல்லலாம். நானுமே ஃபேட்மேனோட ஃபேட்மேன் சார் சாரோட ரிவ்யூ ரிவ்யூக்கு வந்து பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் அவர் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போய் ஆடினதை பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம் வைஸ் பாய்ஸ் டீம்னு இருக்கிற பட்சத்தில் கேர்ள்ஸ் டீம் ஒருத்தர் ஒருத்தர்கிட்டே உட்காந்து பேசினதாகட்டும், இல்லை கேர்ள்ஸ் டீமுக்கு தெரியாமல் பாய்ஸ் டீம் கிட்ட பேசினதாகட்டும், இல்லை பாய்ஸ் டீமுக்குள்ளே ஒரு ஒரு விஷயத்த பண்ணதாகட்டும், எல்லாமே என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட முத்து இப்போ எப்படி கேம் ஆடி டைட்டில் வின்னர் வரைக்கும் வந்திருக்காரோ அதே கேமை தான் பிக் பிக் பா இவர் ஃபேட்மேன் சாராக ஆடியிருப்பார். ஆனால் அவர் பண்ணதை அப்பட்டமாக அவங்கவுங்கள உட்கார வச்சு ரிவ்யூ பண்ணி பண்ணி பண்ணுறாங்கிற பேரில், இல்லை இவர் ரிவ்யூவர்னு எல்லாருக்குமே ஆல்ரெடி இவரை பற்றி ஒரு ஒப்பீனியன் இருக்க பட்சத்தில் இவர் சொன்னால் சரியாக இருக்கும், இல்லை இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சா இன்னும் கொஞ்சம் நம்ம கேமை பெட்டராக ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பை கொடுத்து கொடுத்து உட்கார வச்சு மண்டை கழுவுன மாதிரி தான் இருந்தது. அப்போது ஜனங்களுக்கு அவரோட விளையாட்டு பிடிக்கல அப்படின்னா இப்போ முத்துவோட விளையாட்டு ஏன் பிடிச்சிருக்கு, அதே தானே முத்துவும் பண்ணாரு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்தாலுமே முத்து தனித்தனியாக உட்கார வச்சு அதை பண்ணலை. அவர் எப்போ தனித்தனியாக உட்கார வச்சு பண்ணுவார்னா, தனக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும்போது, தன்கிட்ட யாராவது கான்ட்ரவர்சின்னு வரும்போது, தன்கிட்ட யாராவது தன் மேலே கம்ப்ளைண்ட்னு வரும்போது உட்கார வச்சு அவங்க மண்டையை கழுவுறது மட்டும் இல்லாமல் நான் செஞ்சது தான் சரி, நீ செஞ்ச தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி, இவர் செஞ்சது தப்பே இல்லைங்கிறக்கையும், இல்லை நீ பெரிய தப்பு செஞ்சுட்ட அதில் நானும் ஒரு பார்ட்டு அப்படிங்கிற மாதிரி இவரோட விஷயத்த சட்டில் ஆக்கிட்டு மற்றவங்களோட விஷயத்த டாப் ஆஃப் the அந்த இதில் கொண்டு வந்து நிறுத்தும் போது முத்துவோட பேச்சு நிறைய பேருக்கு பிடிக்குதுன்னும் போது இந்த மாதிரி லைஃப்லையும் நம்ம நிறைய பேச கற்றுக்கிட்டோம்னா இந்த மாதிரி யாரை வேணால் டாமினேட் பண்ணிடலாம், இல்லை யாரோட தப்பை வேணால் சுட்டி காட்டி நம்ம தப்பே செய்யலைன்றதுல நம்ம நின்றுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான அவரோட பேச்சு திறமை வந்து ப்ளஸ் வந்து அவர் அழகாக அந்த வார்த்தைங்களை கோர்க்கிற விதமும் வந்து ஃபேட்மேன் சாரை விடவும் முத்து பண்ணுறது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அப்படி அவர் மண்டையே கழுவுனாலும் அவர் பேசுகிற விதம் பிடிச்சிருக்குன்றது ஒன்று இருக்குது. ப்ளஸ் இவர் மோஸ்ட்லி ஃபேட்மேன் சார் வந்து நாமினேஷன் ப்ராசஸ் அதெல்லாம் வரவே இல்லை. ஏன்னா ஒன் வீக்லேயே அவர் வந்து வெளில போயிட்டார் அப்படின்னும் போது டாஸ்கெல்லாம் பெருசாக வரல அப்படின்னும் போது அதை முத்து எல்லா இடத்துலையும் லிவிங் ஏரியாவில் டாஸ்க்கு, நாமினேஷன், ஒஸ்ட்டு பெஸ்ட் எல்லா இடத்துலையும் ஓப்பனாக வந்து பண்ணும்போது ஒரு ஸ்டேஜ் ஃபியர் அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் அந்த சபை நாகரிகம் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுற இடத்துல, ஆனால் அதே சமயத்தில் அதை வந்து நாசுக்காக சொல்கிற விதத்தில் முத்துவோட பிளே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆச்சு. இதுதான் ஃபேட்மேன் சாருக்கும் முத்துக்கும் இருக்கிற பெரிய டிஃப்ரென்ஸ். ஆனாலுமே பேசிக் ரூட் காஸ் ரெண்டு பேருக்குமே ஒரே விஷயம், மண்டை கழுவுறது அப்படிங்கிறது தான். அதை அவர் தனித்தனியாக பண்ணார். இவர் வந்து இன்னும் கொஞ்சம் அதை லாங்குவேஜோட என்ன சொல்கிறது, இவருக்கான அந்த தமிழ் ஸ்லாங், தமிழ் லாங்குவேஜ் அப்படிங்கிற வெப்பனை சேர்த்து பண்ணார் முத்து அப்படின்றது மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ். இப்போ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உள்ளே விட்டா சும்மாவாக இருப்பாங்க? அப்போ முத்து தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது ஃபேட்மேனுக்கு உள்ளே இருக்கிற பட்சத்தில் அதை எப்படியாவது முத்துக்கிட்ட கன்வே பண்ணிடணும், இல்லை யாரையாச்சும் அதுக்கு செகண்டுக்கு போட்டிக்கு இருக்கிற சௌந்தர்யாவையோ இல்லைனா ரயானியோ வந்து ஜாக்லினையோ பெட்டி எடுக்க வச்சுட்டா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இது.
ரூட்டை வந்து முத்துக்கு கிளியர் பண்ணி விட்டுடலானோ ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சது. ஏன்னா ரயானுக்கிட்டலாம் உட்காந்து பவித்ரா கிட்டலாம் உட்காந்து அந்த பெட்டி எடுக்கிறதுக்கு மண்டை கழுவுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சரி, இதை வேறு யாருமே பண்ணல அப்படின்னா எல்லாருமே பண்ணாங்க. வர்ஷினிலேருந்து ரியாலேருந்து எல்லாருமே முத்து தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத நாசுக்காக சொல்கிற விதத்துலையும், இல்லை பவித்ராவை பட் அந்த பெட்டி எடுக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுற இடத்துல ரியாவும் வர்ஷினியும் சொல்கிற விதமும், இது உனக்கு எனக்கான பெஸ்ட் ஆப்ஷன், இதை எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப டூ மச் இன்ஃபர்மேஷனாக யாரும் ஷேர் பண்ணல. இன்னொன்று, முத்துவோட பிஆராகவே வெளியில் வேலை செஞ்சு இந்த மூணு மாதமும் முத்துக்கான ஃபுல் சப்போர்ட்டை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஃபேட்மேன் சார் தான். சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்குது, ஜாக்லினுக்கு பிஆர் இருக்கா இல்லையா, தீபக்குக்கு பிஆர் இல்லை, அருணுக்கு பிஆர் இருக்குன்னு சொல்கிற நம்ம முத்துக்கு போய் பிஆராகவே வேலை செஞ்சது. ஆனால் அவர் காசு கொடுத்து வச்ச பிஆர், முத்து காசு கொடுத்து வச்ச பிஆரை விடவும் காசு வாங்க முத்து மேலே இருக்க பாசத்தில் இவர் பிஆர் வேலையை சூப்பராக செஞ்சார் அப்படின்னு தான் சொல்லணும் Ravi Sir. இதை வெளில மட்டும் அவர் செஞ்சாரான்னு கேட்டால் உள்ளே வந்து அதே வேலையை தான் செய்கிறாரு, ஆனால் ரிவர்ஸ் சைக்காலஜியில் செய்கிறாரு. வெளில அவர் அப்பட்டமாக முத்துக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா அவர் அவர் வெளில போகும்போதுமே முத்துவையும் ஜாக்லினும் தான் முக்கியமாக, ஜாக்லினை கூட இல்லை, ஜாக்லின் செகண்டு தான், மேபி இப்பயுமே அவங்க செகண்ட் வருவாங்களா தேர்டு வருவாங்களான்னு தெரியல. ஆனால் ஃபஸ்ட்டு ஹோப் முத்துக்கு தான் இருக்குது அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு வீக்லேருந்தே மு குமரா விட்றாதடா குமரா விட்றாதடா குமரான்னு சொல்லிட்டு போன அவர் இப்போ அவர் உள்ளே வரும்போது ஜாக்லினுக்கு அந்த கிரெடிட்டை சேர்த்து கொடுக்குறாரு. நான் யோசித்த மாதிரி நான் என் நம்பிக்கை உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் வச்சு அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுறீங்கன்னு சொல்லும்போது அவர் வந்து முத்துவும் ஜாக்லினும் தான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்காங்க, இல்லைனா அந்த டாப் லிஸ்ட்டில் முத்துவும் ஜாக்லினும் முன்னாடி பின்னாடி வரலாம் அப்படிங்கிற இடத்துல அவர் அந்த இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்லேருந்தே முத்து அதாவது இவர் வெளில போகும்போதே முத்து முத்து குமரா விட்றாதரா குமரா அப்படின்றது சொல்லிட்டு போனதும், இப்போ வந்து அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறீங்கன்னு சொன்னதும், அதுக்கப்புறம் வெளியில் இவர் இந்த மூணு மாதமாக முத்துவை தூக்கி வச்சு தூக்கி வச்சு பிஆர் வேலை செஞ்சதும் எல்லாமே உள்ளே வந்து இவர் எல்லாருக்கான பாசிட்டிவ் சைட் சொல்லும்போது சௌந்தர்யாவையோ இல்லை மற்ற கண்டஸ்டன்ஸில் வெளில அவ்வளோ பேசிட்டு உள்ளே வந்து எல்லாருக்கான பாசிட்டிவ் ஷேட் தான் சொல்லியிருக்காருன்னா இது வந்து எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் முத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணியிருந்தா முத்தோட ஹேட்டர்ஸ்க்கோ இல்லை முத்துக்கு பிடிக்காதவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொல்கிறது ஒரு ஓட் பேங்கிங் ஒன்று க்ரியேட் ஆகும். யாராவது எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணால் ஒரு ஓட் பேங்கிங் வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பாகவும் இது ஒன்று இருக்குது. ஏன்னா விஷால் இப்போ எல்லாரும் உள்ளே வந்து கார்னர் பண்ணோன்னே விஷாலுக்கான ஓட் பேங்கிங் ஏறுது. ஏன்னா லிஸ்ட் பொசிஷனில் அருண், விஷால், பவித்ரா இருக்கும்போது இப்போ விஷால் வந்து கொஞ்சம் டாப் லிஸ்ட்டில் போகிறோன்னா இது ஒரு சில இடத்துல இந்த ரிவர்ஸ் சைக்காலஜியும் ஒர்க் அவுட் ஆகும். அப்படின்னும் போது அப்போது ரயான்கான விஷயத்தில் பெட்டி எடுக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறது ஒன்று. ஸோ இப்படி வந்து அங்கங்கே உட்காந்து திருப்பி எல்லார் மண்டையும் கழுவுற மாதிரி ஃபேட்மேன் சார் ஒன்று பண்ணவும், லிவிங் ஏரியாவில் ஃபஸ்ட்டு வார்ன் பண்ண பிக் பாஸ், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப டேட்டா ரொம்ப இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறீங்க, இது மாதிரி எல்லாரும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவேன், வெளில போக வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாட்டி சொன்னார். மூணாவது வாட்டி திருப்பி வந்து கன்ஃபெஷன் ரூமில் இவரை மட்டும் ரவீந்தர் சாரை மட்டும் கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு எதுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவர் யோசிக்கும் போது let's have a chat அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் too much information share share பண்ணுறீங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நீங்கன்றதுனால மட்டும்தான் நான் கன்ஃபெஷன் ரூமில் உட்கார வச்சு பேசுகிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே எலிமினேட் ஆகிட்டீங்க. சரி ஓகே, உங்களுக்கான ஸ்பேஸ் இந்த டூ வீக்ஸ் வந்து இந்த வீட்டில் எடுத்துக்கோங்க, உங்களுக்கான கேமை ஆடுங்க, அட்லீஸ்ட் உங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு ஃபன்னாவோ ஒரு க்ரியேட்டிவிட்டியாவோ ஏதோ பண்ணணும்னா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்தா நீங்கள் மக்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுறீங்க, வெளில நடக்கிற ஓட் பேங்கிங் பற்றி ஷேர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாஷாகவே வந்து அந்த விஷயங்க ஸ்பெசிஃபிக்காக எடுத்து வச்சு இதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை பூசி மழுப்பி ரவீந்தர் சார் வந்து இல்லை பிக் பாஸ் நான் வந்து இதுக்காக பண்ணேன் அதுக்காக பண்ணேன் அப்படின்னாலுமே, இல்லை என்னோட ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ண அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னாலுமே நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் மட்டும் ஷேர் பண்ணலை, மக்களோட ஓட்டிங் பற்றி பேசியிருக்கீங்க, ஓட்டிங் பேங்க் பற்றி பேசியிருக்கீங்க. இதில் யார் வேணால் டைட்டில் வின்னர் ஆகலாம், அது உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. இங்கே இருக்க எட்டு பேருமே அதுக்கு டிசர்விங் அப்படிங்கும்போது எது எப்படி வேணால் மாறலாம் அப்படின்னும் போது நீங்களும் நானும் அதை டிசைட் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பேசுகிற விதம் மற்றவங்களோட கேமை பாதிக்கும், it affects their game அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இது வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களோட க்ரியேட்டிவிட்டியை காட்டுங்க. இல்லை இந்த டூ வீக்ஸ் நீங்கள் வந்து அப்போ என்ன மிஸ் பண்ணிட்டு போனேன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இப்போ ஒரு க்ரியேட்டிவாக என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள், ஃபன்னாக கேம் ஆடுங்க, உங்களோட கேமை அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லையும் புரிதலையும் மக்களுக்கு காட்டுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கேமை புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத காட்டுங்க. உங்களை பற்றி இன்னொரு பக்கத்தை, அதாவது அந்த டூ வீக்ஸில் உங்களை வந்து ஜனங்க பார்க்காத இன்னொரு பக்கத்தை ஜனங்களுக்கு காட்டுங்க. அதுக்கு இந்த டூ வீக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த டேட்டா ஷேர் பண்ணுற இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க. I will trust you, நீங்களாக இருக்கிறதுனால மட்டும்தான் நான் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லி எல்லாம் பண்ணுறாரு. அப்புறம் வந்து நீங்கள் டூ வீக்ஸ் இங்கே இருந்தீங்க இல்லைங்களா அப்படின்னு கேட்குறாரு. டூ வீக்ஸ் இல்லை பிக் பாஸ், ஒன் வீக் அப்படின்றாரு. ஒன் வீக் வீட்டில் இருந்தீங்க, ஒன் வீக் என் மனசில் இருந்தீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னோன்னே பிக் பா இது ரவீந்தர் சார் வந்து எமோஷ்னல் ஆகிடுறாரு. அதான் அவர் அழறாரு. இதை சோஷியல் மீடியாலலாம் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எமோஷ்னல் ரொம்ப thank you Bigg Boss, இந்த வார்த்தையை கேட்டதே எனக்கு போதும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு ஒன் வீக் அந்த கேமை விட்டு ஒன் வீக்லலாம் அந்த கேம் விட்டு வெளில போவாருன்னு நிறைய பேர் எதிர்பார்க்கல. அதுக்கு அவர் ஹெல்த் இஷ்யூஸ் ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி அவர் அந்த மேனிப்புலேட் பண்ணி அந்த ஒன் வீக்கில் பண்ணது ஜனங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். அதுக்கப்புறம் முத்து அதை ரிப்பீட்டாக பண்ணும்போது பழகி போயிருக்கலாம். ஒரு விஷயம் பிடிக்கவே இல்லைனாலும் பழகி போயிடுச்சுன்னா பிடிச்சிரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பிடிச்சி போயிருக்கலாம். பட் ஆனால் ஸ்டார்டிங்கில் ரவீந்தர் சார் அதை பண்ணும்போது ஜனங்களுக்கு பிடிக்கலங்கிறது ஒரு ரீசனாக இருக்கலாம். ப்ளஸ் வந்து இவ்வளோ பெரிய ரிவ்யூவர் உள்ளே போகும்போது ஜனங்கிட்ட ஒரு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது. பட் ஆனால் ஒரு பேச்சால் மட்டுமே அதை பண்ண முடியும் அப்படிங்கிற இடத்துல தான் அவரோட ஹெல்த் இஷ்யூஸும் இருக்கும். அப்படின்னும் போது அது ஓவராக ஜனங்களை இரிட்டேட் பண்ணது ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அவ்வளோ பெரிய ரிவ்யூவரால் ஒரு ஒன் வீக்குக்கு மேலே அந்த கேமில் சஸ்டெயின் பண்ண முடியலன்னா இவர் என்ன ரிவ்யூ பண்ணுறாரு, இத்தனை சீசனாக ரிவ்யூ பண்ணியிருக்காரு, இவர் என்ன பெஸ்ட் ரிவ்யூவர் அப்படிங்கிற இடத்துல ஒரு கிரிட்டிசிசமையோ இல்லை சர்க்காசமையோ அவர் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம் சொசைட்டியில். இதைத்தான் அவர் கன்ஃபெஷன் ரூம்லேயே சொல்கிறார். இல்லை பிக் பாஸ் வெளில வந்து நிறைய அவமானம், இல்லை இவனுக்கெல்லாம் கேம் ஆட தெரியல அப்படிலாம் இருந்த ஒரு விஷயம் இப்போ நான் உள்ளே வந்தோடனே என்னமோ பண்ணோன்னு நினச்சி பண்ணிட்டேன், அது உட்காந்து எல்லாருக்கிட்டையும் பேசுகிறதாகட்டும் டேட்டாவை ஷேர் பண்ணுறதாகட்டும், சாரி பிக் பாஸ் என்னதான் இருந்தாலும் நான் பண்ணியிருக்கக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உள்ளே இருந்த அந்த ஆதங்கத்தை கொட்டுற விதமாக, அதாவது இப்போ ஆர்ணவ் வந்து ஒரு விதமாக கொட்டினாரு, தர்ஷா குப்தா ஒரு விதமாக கொட்டினாங்க, சுனிதா வன்மோ அப்படிங்கிற பேரில் ஒரு விதமாக கொட்டுறாங்க. இவர் அப்படி இல்லாமல் இவருக்கே உரிய ஒரு ஸ்டைலில் இவர் உட்காந்து உட்காந்து பேசி இதை நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார்.
ரயான் கிட்ட கூட ஒரு இடத்துல உனக்கான ஓட் பேங்கிங் வந்து கம்மியாக இருக்கணும் போது மஞ்சரிக்கான ஓட் பேங்கிங் கம்மியாக இருந்ததுனால தான் அவங்க வெளில போனாங்கன்னா இப்போ உனக்குமே ஓட் பேங்கிங் கம்மி அப்படிங்கிற மாதிரி ஒரு க்ளூவை கொடுக்குறாரு. அப்போது மஞ்சரிக்கான க்ளூ கொடுக்குற இடத்துலையும் அருணையும் விஷாலையும் தாண்டி அருணையும் பவித்ராவையும் தாண்டி மஞ்சரியால் வர முடியாமல் தான் அவங்க எவிக்ட் ஆயிட்டாங்க. அப்படி அந்த லெவலே அவங்களால தாண்ட முடியலன்னா அப்போ நீ யோசிச்சுக்கோ. ஏன்னா நீங்கள்லாம் wild card entry, vote banking எடுக்கிறதுக்கு அந்த ப்ராசஸிங் டைம் எடுக்கும். ஜனங்க கிட்ட ரீச் ரீச் ஆகிறதுக்கு வைல்டு கார்டு என்ட்ரியை வந்து அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு ரீச் ஆக முடியாது. அப்போ நீ யோசிச்சுக்கோ, உனக்கு பெட்டி எடுக்கிறதான் பெஸ்ட்டு, நீ டைட்டில் வின்னர் ஆக முடியாது அப்படின்னு ரயான் கிட்ட சொல்கிற இடத்துலையும், இன்னொரு இடத்துல முத்து கிட்ட வந்து ஒரு ஒரு ப்ராக்ரெசிவாக அவர் சொல்கிறார் ப்ராக்ரெசிவான ஓட்டு, அது பிஆர் ஓட்டு தான் நான் சொல்லுவேன். பிஆரும் சரி ஆர்கானிக் ரெண்டும் கலந்துருக்கலாம். அதுக்குன்னு வெறும் ஆர்கானிக் ஓட்ஸ் மட்டும் முத்துக்கு கிடையாது. ஏன்னா பிஆர் வேலையை இவரே பார்த்துருக்காரு. ஃபேட்மேன் சரி முத்துக்கான பிஆர் வேலையை ஒரு பெரிய ரிவ்யூவர் வந்து வெளில வந்து அந்த கேம்குள்ளே போயிட்டு வந்து வெளில வந்து ஒன்று முத்து வெளில போகும்போது குமரா கேமை விட்டுறாதனான்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த குமரனுக்காக வெளில வந்து இவர் பண்ண அந்த ட்விட்டரில் போட்ட விஷயங்களாகட்டும், ஷேர் பண்ண ஸ்பேஸில் ஷேர் பண்ண விஷயங்களாகட்டும், முத்துவோட அந்த ஒரு ஹைப்பை இன்னும் க்ரியேட் பண்ணுற விதத்தில் மற்றவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் அங்கே இல்லாமல் போயிடுச்சு. முத்துக்கு டஃப் கொடுக்க அங்கே யாருமே காம்படிட்டர் இல்லை. முத்துக்கு கஃப் டஃப் கொடுக்கணும்னா இன்னும் யாராவது இதை பண்ணணும், இன்னும் யாராவது இதை பெஸ்ட்டாக பண்ணணும்னு சொல்லி சொல்லி முத்துவோட ஹைப்பை இவர் கிரியேட் பண்ண பட்சத்தில் முத்து பிஆருக்கு எவ்வளோ கொடுத்துட்டு வந்தாரோ அப்படிங்கிறத விட ஃபேட்மேன் சாருக்கு வந்தால் வெளில வந்தால் ஒரு பார்ட்டு கொடுக்கணுன்றது ஒரு யதார்த்தமான உண்மையாக இருக்குது. பட் ஆனால் அவர் முத்துவை பிடிச்சதுனாலையோ இல்லை முத்து இவர் உள்ளே இருக்க அந்த ஒன் வீக்கில் முத்துக்கும் இவருக்கும் இருந்த அந்த பழக்கத்தினாலேயோ பாசத்தினாலேயோ அவர் அது பண்ணியிருக்கலாம். கிட்டத்தட்ட முத்துக்கு ஒரு பிஆர் வேலையை அவர் வெளிலையும் செஞ்சார், உள்ளேயும் போய் முத்துக்கிட்ட ஒரு ப்ராக்ரஸிவாக இருக்கிற ஒரு ஒரு போட் பேங்கிங் இருக்கிற ஒருத்தனை வந்து அடிக்கணும்னா அதாவது அதை விட மேஜிக் ஒன்று நடக்கணும், பெரிய மாஸ் மேஜிக் ஒன்று நடக்கணும், அது நடந்தால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்டே பக்கத்தில் உட்காந்து பேசும்போது தான் பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு பேசுகிறாரு. அப்படின்னும் போது கிட்டத்தட்ட முத்துக்கிட்ட டைட்டில் வின்னர் நீ தான் அப்படின்னு சொல்கிற விதமாக தான் அது இருக்குது. நீ டைட்டில் வின்னரே ஆக முடியாது, அதனால் நீ பிட்டி பெட்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னு ரயான் கிட்ட கன்வே பண்ணுற விதமாக இருக்குது. அப்படிலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக இவர் மக்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுறாருன்னும் போது இது வந்து உள்ளே இருக்க வெளில இருக்க நம்மளுக்கு தெரியும் முத்து தான் டைட்டில் வின்னர். இப்போ நானே வந்து இப்போ ரிவ்யூ பண்ணும்போது முத்து தான் டைட்டில் வின்னர், இதுக்கு பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இது எப்படி இருந்தாலும் அப்படி தான் போக போகுது. டிசர்விங் கண்டஸ்டன்ஸாக இருக்க ஜாக்லினோ இல்லைனா வந்து மஞ்சரி வெளில போனதோ தர்ஷிகா வெளில போனதோ இன்னும் வந்து கேர்ள்ஸில் யாராவது இன்னும் பெஸ்ட்டு கொடுத்துருக்கலாம், கொடுக்க வேண்டியவங்க வெளில போயிட்டாங்க, இப்போ உள்ளே இருக்க ஜாக்லினும் கொஞ்சம் டவுனாக தான் இருக்காங்க அப்படின்னும் போது சௌந்தர்யாவது ஏதாவது கொஞ்சம் ஓட் பேங்கிங்கில் வருவாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்களும் செகண்ட் தான் வராங்கன்னா எனக்கான இன்டென்ஷனில் கேர்ள்ஸ் யாராவது அந்த டாப் த்ரீல வந்திருக்கலாம், டைட்டில் வின்னருக்கு டிசர்விங்காக இருக்க ரெட் கார்பெட் வாங்கின ஜாக்லினுமே இதை மிஸ் பண்ண போகிறாங்களோ அப்படின்னும் போது அந்த அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் போச்சு அப்படின்னா உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் போச்சுன்னா எப்படி இருந்தாலும் முத்து தானே வின்னர் அப்படின் போது நம்ம எதுக்கு இன்னும் எஃபோர்ட் போடணும் அப்படின்ற இடத்துல அந்த ஷோ போர் அடிச்சிரும், கமர்ஷியல் ஹிட்டுக்கான அந்த ஹைப்பு குறைஞ்சிரும். இன்னும் டென் டேஸ் தான் இருக்குன்ற பட்சத்தில் அதை விஜய் டிவி எப்படிலாம் கொண்டு போகணும்னு நினச்சி அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் அந்த ஒரு என்ன சொல்கிறது சர்ப்ரைஸை மெயின்டைன் பண்ணணும்னு விஜய் டிவி வச்சா மட்டும்தான் அவங்களுக்கான ஹைப் ஏறும். ஏன்னா லாஸ்ட் சீசனில் கூட பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவா மாயாவா அர்ச்சனா மாயாவான்னு வரும்போது அர்ச்சனாக்கான பாசிட்டிவ் ஷேட் நிறையவே இருந்தாலும் ஒரு இடத்துல தினேஷ் கூட வர வாய்ப்பு இருக்குது, இல்லை மாயாவை கூட வேணும்னே சேனல் கொண்டு வந்துடலாம், ஏன்னா கமல் சாரோட ஃபேவரட் மாயா அப்படிலாம் ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு ஏதோ ஒரு டவுட்லேயே அந்த அந்த ஷோ ட்ராவல் ஆகும். அப்படின்னும் போது இப்போ கிளியர் கட்டாக உள்ளே வந்து இது ஓப்பனாக உடச்சிட்டாங்கன்னா வெளில இருக்கவங்களுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும், உள்ளே இருக்கவங்களுக்கும் அந்த கேம் மேலே இருக்க அந்த ஒரு ஹோப் போயிடும். அப்படின்னும் போது இதை கூப்பிட்டு வார்ன் பண்ணி கொஞ்சம் சட்டிலாக இது நீங்கன்றதுனால மட்டும்தான் கூப்பிட்டு பேசுகிறேங்கிற வார்த்தையும் கொஞ்சம் ஹாஷாக சொல்லி கிட்டத்தட்ட இதுக்கு மேலே நான் உங்களை ட்ரஸ்ட் பண்ணுறேன், போய் இந்த டூ வீக்ஸ் எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கான கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் எடுத்துக்கணுமோ எடுத்துக்கோங்க, டூ மச் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து பிக் பாஸ் வந்து ஸ்ட்ராங்காகவும் சொன்னார், அதே இடத்துல சட்டிலாகவும் சொன்னார். ஸோ இதுதான் கைஸ் நடந்தது. Thank you.